Praise the Lord. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துதல். இந்த நாளிலேயும் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஒன்றாவது அதிகாரம் அதனுடைய ஒன்பதாவது வசனத்தையும் பத்தாவது வசனத்தையும் நம்ம வாசிக்கலாம். நான் பூமியின் கடையாந்தரங்களிலிருந்து உன்னை எடுத்து அதன் எல்லைகளிலிருந்து அழைத்து வந்து, நீ என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று சொன்னேன். இங்கே இந்த வேதவசனம் என்ன சொல்லுகிறது பாருங்க. நான் பூமியின் கடையாந்தரங்களிலிருந்து உன்னை எடுத்து. பூமியின் கடையாந்தரங்கள் அப்படின்னா பூமியின் ஆழங்கள், அல்லது இதுவரையும் மனிதர்கள் கண்டிராத ஒரு இடம்தான் கடையாந்தரம். அந்த இடத்திலிருந்து நான் உன்னை எடுத்தேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பாருங்க, நம்மை யாரும் அறியாத நேரங்களிலேயே, ஒன்று உருவாகாத நேரங்களிலேயே ஆண்டவர் நம்மை தெரிந்தெடுத்ததாக இந்த வேதவசனம் நமக்கு சொல்லுகிறது. அடுத்து பாருங்க, அதன் எல்லைகளிலிருந்து அழைத்து வந்து நீ என் தாசன். பாருங்க, எடுத்தது மட்டுமல்ல, அவர் நம்மை அழைத்து வந்திருக்கிறார். இந்த உலகத்தில் பல மனிதர்கள் அழைக்கிறது உண்டு. அழைத்து ஒரு குறுகிய காலங்கள் நம்மோடு கூட பயணித்தாலும் அதுக்கப்புறம் அந்த மனிதர்கள் நம்மை விட்டு விலகி விடுவார்கள். ஆனால் இந்த தேவன் சொல்லுகிறார், நான் உன்னை அழைத்து. அவர் நம்மை எடுத்தது மட்டுமல்ல, நம்மை அவர் அழைத்திருக்கிறார். உங்களையும் என்னையும் ஆண்டவர் அழைத்திருக்கிறார் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கிறீர்கள் என்று சொன்னால், கடையாந்தரங்களிலிருந்து, பூமியின் கடையாந்தரங்களிலிருந்து உங்களை எடுத்து உங்களை அழைத்து இருக்கிறார். உங்களை எடுத்தவர் யார்? சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர். உங்களை அழைத்தவர் யார்? சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர். வானத்தையும் பூமியையும் உருவாக்கின தேவனாகிய கர்த்தர் தான் உங்களை அழைத்திருக்கிறார். அடுத்து என்ன சொல்றார் பாருங்க, நீ என் தாசன். அடுத்து சொல்றாரு, நீ என்னுடைய தாசன். நல்ல கவனமாய் கேளுங்க. நம்மை எடுத்தவர், நம்மை அழைத்தவர், நம்மை அவருடைய தாசனாக ஆண்டவர் நம்மை மாற்றி வைத்திருக்கிறார். அவருடைய வேலைக்காரர்களாக அல்லது அவருடைய பணிவிடைக்காரர்களாக கர்த்தர் நம்மை மாற்றி வைத்திருக்கிறார். நம் மூலமாகத்தான் அவருடைய சித்தத்தை, அவருடைய விருப்பத்தை இந்த உலகத்திலே நிறைவேற்ற முடியும். உங்கள் மூலமாய், என் மூலமாய் கர்த்தருடைய சித்தத்தை உலகத்திலே நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார். அடுத்து பாருங்க, அழைத்த நீ என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன். இந்த உலகத்திலே எத்தனையோ மனிதர்கள் இருக்கிறார்கள் இல்லையா? ஆனால் ஆண்டவர் ஏன் உங்களை தெரிந்து கொள்ள வேண்டும்? ஆண்டவர் உலகத்தில் இருக்கிற பல கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிறார்கள். ஆண்டவர் உங்களுக்கு மட்டும் அந்த தெரிந்து கொள்ளுதல் அல்லது உங்களை மட்டும் ஆண்டவர் தெரிந்தெடுத்திருக்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, பல கோடிக்கணக்கான மக்கள் மத்தியில கர்த்தர் உங்களை தெரிந்தெடுத்தது நிமித்தமாக ஆண்டவருக்கு நீங்கள் நன்றி செலுத்த வேண்டும். ஆண்டவரே, இந்த உலகத்தில் பல கோடிக்கணக்கான மக்கள் இருக்கும்போது என்னை என் தேவன் தெரிந்தெடுத்தீரே என்று சொல்லி ஆண்டவருக்கு அனுதினமும் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். உங்கள் வாழ்க்கையில உங்களை தெரிந்தெடுத்ததுக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்த நீங்கள் கடமைப்பட்டிருக்கிறீர்கள். நன்றி செலுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அடுத்து பாருங்க, நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று சொன்னேன். அடுத்து சொல்லாரு, நான் உன்னை என்ன செய்யல, வெறுத்து விடவில்லை. நம்மை தெரிந்து கொண்டாலும் சில நேரங்களில் நம்ம ஆண்டவருக்கு விரோதமான காரியங்களை, பாவமான காரியங்களை நாம் செய்கிறது உண்டு. பாருங்க, நம்முடைய குடும்பத்தில் சில நேரங்களில் சில மனிதர்கள், நம்முடைய உறவினர்களோ இல்லது நண்பர்களோ யாரோ ஒருத்தவங்க நமக்கு விரோதமான காரியங்களை செய்யும் போது நாம் அவர்களை வெறுத்து விடுகிறது உண்டு. அப்போ நம்மை அழைத்த தேவனுக்கு விரோதமாக அல்லது நம்மை தெரிந்தெடுத்த தேவனுக்கு விரோதமாக, அவருடைய தாசனாக மாற்றின தேவனுக்கு விரோதமாக, அல்லது நம்மை பூமியின் கடா கடையாந்தரத்திலிருந்து எடுத்த தேவனுக்கு விரோதமாக சில நேரங்களிலே நாம் என்ன செய்கிறோம் என்று சொன்னால், அவரை வேதனைப்படுத்தக்கூடிய சூழ்நிலைகளை அல்லது அவரை வேதனைப்படுத்தக்கூடிய நிலைமைகளை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ அப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே கர்த்தர் நம்மை வெறுக்கவில்லை என்று சொல்லுகிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களை அழைத்த போது இருந்த உண்மையும், உங்களை அழைத்த போது இருந்த பரிசுத்தமும், அழைத்த போது கர்த்தர் மேல் இருந்த அந்த பற்றுதலும் நமக்கு இல்லாத ஒரு சூழ்நிலைகள் இருக்கலாம். ஆனால் இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வைத்திருந்தா வந்திருந்தாலும் நான் உன்னை என்ன செய்யவில்லை, வெறுக்கவில்லை. ஏன் ஆண்டவர் வெறுக்கவில்லை என்று சொன்னால், என்றைக்காவது ஒரு நாள் இந்த ஆண்டவர் விட்டு விலகி போன மனிதர்கள் ஆண்டவருடைய சமூகத்துக்கு வருவார்கள். நான் தெரிந்து கொண்டவன், ஒருவேளை ஒரு நாள் எனக்கு விரோதமாக எழும்பிட்டாங்க, ஆனால் நிச்சயமாய் வருவார்கள் என்று சொல்லி ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அடுத்து சொல்லுகிறார் பாருங்க, நீ பயப்படாத. ஸ்தோத்திரம். பாருங்க, வெறுக்கலை சொல்றாரு, நீ என்ன செய்யாத, பயப்படாத. நம்ம இன்னைக்கு இந்த ஒரு வசனத்தை மட்டும் வாசிச்சு சொல்லுகிறோம் பாருங்க, எப்படி சொல்லி, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். நினைக்கிறீங்களா? எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே வாழ்ந்தாலும், எப்படிப்பட்ட தவறுகள் செய்தாலும், எப்படிப்பட்ட பாவ பழக்கத்திலே வாழ்ந்து கொண்டிருந்தாலும் உங்களோடு கூட கர்த்தர் இருப்பாரா? இப்போ கவனமாய் கேளுங்க. நாம் ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி அல்லது ஆண்டவருடைய சித்தத்தின்படி வாழ்ந்தால் மட்டும்தான் கர்த்தர் நம்மோடு கூட இருப்பார். நாம் தாறுமாறாக நடந்துவிட்டு அல்லது பாவத்திலே நாம் வாழ்ந்துவிட்டு கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார் என்று நாம் என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. அருமை சகோதரனே சகோதரியே, பாருங்க, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். உங்களோடு அல்ல, உன்னுடனே அப்படின்னு சொல்றாரு. அப்ப உன்னுடனே அப்படி என்று சொன்னால் ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனுக்கும் கர்த்தர் தேவை. எல்லா மனிதர்களுக்கும் கர்த்தர் தேவை. ஆனால் எல்லா மனிதர்களுக்கு மனிதர்களுக்கும் கர்த்தர் தேவையா இருந்தாலும் தனிப்பட்ட ஒவ்வொரு மனிதனுக்கும் ஆண்டவர் தேவை. புரியுதா உங்களுக்கு? தனிப்பட்ட இன்றைக்கு ஒருவேளை நீ நினைக்கலாம், என்னுடைய மனைவி கர்த்தருக்காக வாழ்றாங்க, நான் வாழ வேண்டிய அவசியம் இல்லை. என் பிள்ளைகள் கர்த்தருக்காக வாழ்றாங்க போதும் அப்படின்னு நினைக்கலாம். ஒரு வீட்டில் சமையல் பண்ணும்போது எல்லாருக்கும் சேர்த்து தான் சமைக்கிறாங்க இல்லையா? ஒரே அடுப்பில் ஒரே பானையில் எல்லாருக்கும் சேர்த்து தான் சமைக்கிறார்கள். ஆனால் சாப்பிடும்போது ஒவ்வொரு மனிதனுக்கும் அந்த பாத்திரத்தில் ஒவ்வொரு மனிதனுக்கும் வேண்டிய அளவுக்குரிய ஆகாரத்தை கொடுக்கிறது போல ஒவ்வொரு மனிதனுக்கும் ஆகாரம் தேவை இல்லையா? அதே போல இந்த வேதம் என்ன சொல்லுகிறது என்றால் ஒவ்வொரு மனிதனுக்கும் கர்த்தர் தேவை. இந்த சத்தத்தை கேட்கிற சிறு பிள்ளைகளா இருக்கட்டும், அல்லது வாலிப பிள்ளைங்களா இருக்கட்டும், அல்லது வயதிலே முதிர்ந்தவர்களா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் உங்களுக்கு கர்த்தர் தேவை. அதுதான் ஆண்டவர் சொல்றாரு, நான் என்ன செய்யறேன்னா நான் உன்னுடனே இருக்கிறேன். அப்போ ஆண்டவர் நமக்கு ஒரு ப்ராமிஸ் பண்றார். என்ன ப்ராமிஸ் பண்றாரு? நான் உன் கூட இருக்கிறேங்கிறார். அல்லேலூயா. நம்ம கூட யார் இருக்கிறா? யாரெல்லாம் இருந்தாலும் இல்லாட்டாலும் உங்க கூட கர்த்தர் இருக்கிறார் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, இந்த உலகத்திலே எத்தனையோ பேர் நம்மோடு கூட இருப்பேன் என்று சொல்லுவார்கள் இல்லையா? இருப்பேன் என்று சொன்னவர்கள் நம்மை பாதியில விட்டு விட்டு சென்றவர்கள் உண்டு. எங்களுடைய என்னுடைய வாலிப வயதில் என்னுடைய தாயார் தான் எனக்கு ரொம்ப விருப்ப விருப்பமானவங்க. எங்கள் அம்மா மேலே ரொம்ப பாசம் இருக்கும். நான் நினச்சேன் பல நேரங்களிலேயும், நான் மரித்த பிற்பாடு தான் என்னுடைய தாயார் மரிக்க வேண்டும். என் தாயார் ஸ்தோத்திரம் வியாதிப்படும்போது பலவீனப்படும்போதெல்லாம் எனக்கு ரொம்ப பயமாக இருக்கும். அவர்கள் இறந்து விட்டால் நான் எப்படி தாங்குவேன், அல்லது நான் எப்படி சகிப்பேன், அந்த துக்கத்தை நான் எப்படி தாங்க முடியும் என்று சொல்லி பல நேரங்களிலே நான் நினைத்தது உண்டு. ஆனால் அந்த தாயார் எங்களோடு கூட இருப்பார்கள், எங்களுக்கு எல்லா ஆதரவுமாக அவர்கள் இருப்பார்கள் என்று நான் நினைத்தேன். ஆனால் ஒரு குறுகிய காலத்திலே என்னுடைய தாயார் மரித்து விட்டார்கள். அதிலிருந்து பல வேதனைகள், ஒரு பைத்தியக்காரனை போல வாழ்ந்தேன். ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலை, பல விதத்திலையும் சமாதானத்துக்காக பல வழிகளிலே போய் பார்த்தேன், வாழ்ந்து பார்த்தேன். எங்களை எல்லாருமே விட்டு விட்டார்கள். நான் சொல்லுகிறேன், நம்மை ஒரு பொழுதும் கைவிடாத அல்லது ஒரு பொழுதும் நம்மை விட்டு விலகாத ஒரு தெய்வம் இருக்கிறார். அவர் சொல்றாரு, நான் உன்னை பூமியின் கடையாந்தரத்திலிருந்து எடுத்தேன் இல்லையா, உன்னை நான் தெரிந்து கொண்டேன் இல்லையா, உன்னை நான் அழைச்சேன் இல்லையா, நீ என்னுடைய தாசன் தானே, எவ்வளவோ பிரச்சனை வேதனைகள் வந்துச்சு, ஆனாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன், நான் நினைச்சிறேன் உன் கூட இருக்கிறேன், பயப்படாதேன்னு சொல்றார். அல்லேலூயா. பாருங்க, ஸ்தோத்திரம். நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். உன்னுடனே இருக்கிறார். சின்ன பிள்ளைங்க கிட்ட சொல்லுவோம், டேடி இருக்கிறேன் பயப்படாத. மனைவியை பார்த்து சொல்லுவோம், கணவன் இருக்கிறான், உன் புருஷன் நான் இருக்கிறேன் பயப்படாத. அப்பா அம்மாவை பார்த்து சொல்லுவோம், உன் மகன் நான் இருக்கிறேன் பயப்படாத. ஏன் பயப்படுற? அல்லேலூயா. எத்தனையோ மனிதர்கள் இப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்லி போய்விட்டார்கள். ஆனால் நான் இன்றைக்கு உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிற இந்த சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் ஒரு பொழுதும் ஒரு இமைப்பொழுதும் உங்களை விட்டு அவர் விலகுகிறது இல்லை. அதுதான் ஆண்டவர் சொல்லுகிறார். நான் பாருங்க, பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். உன்னுடனே இருக்கிற ஒரு தெய்வத்தை உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். சொல்லுவோம், நிறைய பேர் சொல்லுவாங்க, தோ அங்கே இருக்கிறாங்க தெய்வம், இங்கே இருக்கிறார்கள். இல்ல அந்த இடத்துக்கு போனா அங்கே இருப்பாங்க, இங்க போனா அங்கே இருப்பாங்க, இங்க போன இங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவோம். ஆண்டவர் சொல்றாரு, நான் எங்கேயும் இல்லப்பா, உன் கூடவே இருக்கிறேன். ஹல்லேலூயா. உன் கூடவே இருக்கிறேன். சாதாரணமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற, ஒருவேளை வியாதியிலே பிரச்சனையிலே நிந்தனையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற உன் கூட கர்த்தர் இருக்கிறார் என்பதை உணர்ந்து கொள்.
அருமை கர்த்தருடைய பிள்ளையே, இந்த சத்தத்தை கவனிக்கிற நீங்கள் ஒருவேளை எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியாது. ஆனால் நான் சொல்லுகிறேன், என் ஆண்டவர் சொல்லுகிறார், அவர் உங்களோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. நல்ல சுகமா இருக்கும்போது, பலனா இருக்கும்போது, ஆரோக்கியமா இருக்கும்போது, எல்லா நன்மைகளோடு வாழும்போது சில மனிதர்கள் நம்மோடு கூட இருப்பார்கள். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், எப்படிப்பட்ட சூழ்நிலையிலையும் எப்படிப்பட்ட நிலைமையிலையும் நான் உங்களை விட்டு விலக மாட்டேன், உங்களோடு கூட நான் இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிற கர்த்தர் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலையும் உங்களை விட்டு விலக மாட்டார். இவர் உங்களோடு கூட இருக்கிற தெய்வம், உங்களோடு கூட இருக்கிற தெய்வம். ஹல்லேலூயா. ஏதோ ஒரு சூழ்நிலையில கர்த்தர் உங்களை கைவிட்டு விட்டார் என்று சொல்லாதுங்க. கர்த்தர் உங்க கூட இருக்கிறார் என்பதை உணர்ந்து கர்த்தருக்காக வாழுங்க. சொல்லுங்க, ஆண்டவரே, எத்தனையோ மனிதர்கள் எங்களோடு கூட இருப்பேன் என்று சொன்னவர்கள் எங்களோடு கூட இன்றைக்கு இல்லை. ஆனால் நாங்கள் ஆராதிக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் எங்களோடு கூட இருக்கிறார், எங்களுக்கு துணையாயிருக்கிறார், பக்கபலமாயிருக்கிறார், கண்ணீரை துடைக்கிறவராயிருக்கிறார், வியாதிகளை குணமாக்குகிறவராயிருக்கிறார், நம் பிரச்சனைகளை மாற்றுகிறவராயிருக்கிறார், நம்மை ஒரு பொழுதும் ஒரு இமை பொழுதும் கைவிடாதவராயிருக்கிறார். இந்த தேவனை முழு மனசோடு ஏற்றுக்கொள்ளுங்க. அவர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிச்சயமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். Praise the Lord.